வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரம் கொஞ்சம் ஸ்பீடாக போச்சுங்க. இன்றைக்கி விலைவாசி பெருசாக குறையாட்டியும் வியாபாரம் கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாக தான் இருந்ததுங்க. ஒரு மந்தமான நிலையில் தான் வியாபாரம் நடந்ததுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக இரநூறு டு இரநூத்தி எண்பது, ஒரு சில தெளிவான தக்காளியில் முந்நூறுரூவாய்க்கு வந்து விற்பனையாச்சுங்க. நார்மல் வியாபாரம் இரநூத்தி எண்பதுங்க. பச்சை மிளகாய்ங்க, உருண்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஆறுநூறு டு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதுலேயே சம்பாங்க அதே பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஆறுநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க, எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா வெய்ய காலங்காட்டி சற்று விலை உயர்ந்துட்டே போகுதுங்க. நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சில்லறை விற்பனை ஒரு பழம் ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி பச்சை இஞ்சி கிலோ நூறு டு நூற்றி இருபது நூற்றி முப்பதுங்க. அதே காய்ந்த ட்ரையான இஞ்சி நூற்றி எண்பது முதல் இரநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ எடையுண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் இருந்தால் நானூறுரூவாயிலேருந்து மேலே ஆறுநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ இரநூத்தி இருபது முதல் செகண்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு கிலோ நூறுரூவாயிலேருந்து பூண்டு வந்து கிடைக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு இருபத்தி எட்டு டு முப்பது கிலோ எடை கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா ஆறுநூறு டு ஏழ்நூறுங்க. செகண்ட் குவாலிட்டியில் முந்நூறு டு நானூறு விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் லலிதா ஏட்டி வரி இருபது கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா முந்நூறுரூவாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. பவானி கத்திரி பார்த்தீங்கன்னா தெளிவான கத்திரியாக இருந்தால் முந்நூறு டு நானூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பத்து பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து விற்பனையாகுதுங்க. பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூத்தி ஐம்பது டு முந்நூறு வரைக்கும் காலிஃப்ளவர் வந்து விற்பனையாகுதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ கேரட் ராசி கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் முப்பது முதல் நாற்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டைங்க, பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரது ரொம்ப ஜாஸ்தியாக வருதுங்க. இருபது பதினெட்டு டு இருபதுல கொண்ட போய் முந்நூறுரூவாயிலேருந்து விற்பனையாகுதுங்க. அதிகபட்ச விலையை முந்நூறு தாங்க. ஒரு சில காய்கள் மட்டும் முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்பனையாகுதுங்க. முட்டைக்கோசுங்க ஐம்பதுல மூட்டை ஆயிரத்தி இரநூறு முதல் ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. முருங்காய்ங்க கருமுருங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ பன்னெண்டு ரூபாய்க்கும், செடி முருங்கை பத்துக்கும், மரத்துக்காய் அஞ்சு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் மரத்துக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
பாகற்காய்ங்க, பாகற்காய் பார்த்தீங்கன்னா ப இது பதினெட்டு முதல் இருபது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஏழ்நூற்றம்பது எட்நூறு வரைக்கும் கூட போகுதுங்க. ஐநூறு டு எட்நூறுன்னு சொல்லுவாங்க. சுரைக்காயில் விலை வந்து ரொம்ப ரொம்ப டல்லுங்க. பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பதுக்கு விலைவாசி சுரைக்காய் ரொம்ப சொல்லுவாங்க. கொத்தமல்லி தலைங்க கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு பதினெட்டு டு இருபது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா நானூறு டு ஆறுநூறு வரைக்கும் விற்பனை ஆகுது. கொத்தவரங்காய் பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா கொத்தவரை முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கு ஒரு சில பை நார்மல் வியாபாரம் முந்நூறுரூவாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காயும் விலை வீழ்ச்சி தானுங்க. பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளிங்க நூறுரூவாயிலிருந்து நூற்றி இருபது நூற்றி ஐம்பது பப்பாளி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூசணிக்காயும் ஐம்பது கிலோ மூட்டை ஆறுநூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பது வரை வந்து பூசணிக்காயும் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முள்ளங்கிங்க இருபத்தி எட்டு டு முப்பது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கியாக இருந்ததுன்னா நானூறு டு ஆறுநூறு வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது முதல் நாற்பது வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் விலை உயர்ந்திருக்குன்னு சொல்லுவாங்க இந்த வீக்கில், இந்த டூ டேஸாக தாங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா பச்சை வெங்காயம் ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தெளிவான வெங்காயம் ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அதுலேயே பற்றை வெங்காயம் பார்த்தீங்கன்னா பழைய காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஏழ்நூறுரூவா வரைக்கும், ஏழ்நூறு எட்நூறுன்னு சொல்லுவாங்க. அதிகபட்ச விலை எட்நூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காட்டுக்குள்ளே வந்து ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து வாங்குறாங்க. சத்திரம் மார்க்கெட் வந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க இந்த டூ டேஸாக. பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ இருபது ரூபா. சிறிய ரகக்காய் வந்து இருபது ரூபாய்ங்க. மீடியம் சைஸ் இருபத்தஞ்சு, பெரிய ரகக்காய் வந்து முப்பத்தி மூணு ரூபாய்ங்க. இருபது முதல் முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பொன்காளியம்மன் ஹைடெக் நர்சரின்னு நாற்று பண்ண வச்சுக்கிறாங்க. தாராபுரம் டு திருப்பூர் பைபாஸ் ரோட்லேயே, பைபாஸ் மேலே லெஃப்ட் சைடில் திருப்பூர்லேருந்து தாராபுரம் போகிற பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், தாராபுரம் டு திருப்பூர் வர பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் லைசன்ஸோடு நடத்திட்டு வர்றேங்க. இப்போ தக்காளி மிளகாய் நாற்றுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதிக அளவில் போட்டிருக்காங்க. இனி வந்து சீசன் ஸ்டார்ட் பண்ணுதுங்க. அனைத்து விவசாய நண்பர்களும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தரமான நாற்று வந்து நம்ம பண்ணையிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு டைம் நீங்கள் நம்ம பண்ணையிலேருந்து எடுத்து நல்லா போட்டு பாருங்கள். நீங்களே அடுத்து தொடர்ந்து மீண்டும் நம்மக்கிட்ட வந்து வருவீங்க. ரிசல்ட் நல்லா இருந்தது, காய் நல்லா பிடிச்சிருன்னு சொல்லி. ஏன்னா நம்மளும் ஒரு விவசாயிங்க, நம்மளும் விவசாயம் பண்ணிட்டு நம்மளும் அதே நாற்றை நட ஓடுறோம். ஃபார்மருக்கு நம்ம கொடுத்து காய் ஏற்றிட்டு போகிற திருப்பூர் மார்க்கெட்டுக்கு. நன்றி.